இந்தியாவிலிருந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நித்யானந்தா வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிய நிலையில் அவர் இந்துக்களுக்காக கைலாசா என்ற தனி நாட்டை உருவாக்கியுள்ளதாக அறிவித்தார். இந்த கைலாசா நாடு எங்கிருக்கிறது என்ற தகவல் இதுவரை தெரியாத நிலையில் அது தொடர்பாக பல பரபரப்பு செய்திகள் வெளியாகி வருகின்றது. அவர் கைலாசா நாட்டுக்காக தனி பாஸ்போர்ட் மற்றும் ரூபாய் நோட்டுகள் போன்றவற்றை அறிவித்த நிலையில் அவர் பல நாடுகளுடன் ஒப்பந்தம் போட்டுள்ளதாக கூறி அது தொடர்பான புகைப்படங்களையும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வந்தார். அதோடு கைலாசா நாட்டுக்கு ஐநா சபை அங்கீகாரம் கொடுத்துவிட்டதாக கூறியிருந்த நிலையில் ஐநா சபையில் கைலாசா பெண் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு பேசிய சம்பவங்களும் அரங்கேறியது. இந்நிலையில் கைலாசா இருக்கும் இடத்தை வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி அறிவிக்க இருப்பதாக நித்யானந்தா தன்னுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் பக்கத்தில் அறிவித்துள்ளார். அதில் உங்களை வரவேற்க கைலாசா தயாராக இருக்கிறது என்றும் நீங்கள் கைலாசா பிரதிநிதியாக உடனடியாக புக் செய்யுங்கள் என்றும் ஒரு லிங்கை அனுப்பியுள்ளார். மேலும் இது சோசியல் மீடியாவில் பேசும் பொருளாக மாறி வருகிறது. எங்குதான் இருக்கிறது அந்த கைலாசா?